திண்டிவனம் மத்தியஸ்த சார்பு மையத்தின் சார்பாக மத்தியஸ்த விழிப்புணர்வு முகாம் கடந்த இருபத்தி மூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திண்டிவனத்தை அடுத்த மொளசூர் கிராமத்தில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இந்த மத்தியஸ்த விழிப்புணர்வு முகாமில் மொளசூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் சீனிவாசன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். முகாமில் கலந்து கொண்ட மொளசூர் அரசு பள்ளி மாணவிகள் நாட்டுப்புற பாடலுக்கு நடனமாடி அனைவரையும் கவர்ந்தனர். நடனமாடிய மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக திண்டிவனம் மத்தியஸ்தர்களின் சார்பாக சிறு பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. இந்த மத்தியஸ்தத்தை நோக்கிய பயணத்தில் நிலத்தகராறு தீர்வுகள் என்ற தலைப்பில் திண்டிவனம் மத்தியஸ்தர் மற்றும் வழக்கறிஞரான திரு டி ஜி பாலச்சந்திரன் அவர்களும், வங்கிக் கடன் காசோலை மோசடி தீர்வுகள் பற்றி திண்டிவனம் மத்தியஸ்தர் மற்றும் வழக்கறிஞரான திரு ஜி கிருபாகரன் அவர்களும், குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ற தலைப்பில் திண்டிவனம் மத்தியஸ்தர் மற்றும் வழக்கறிஞரான திரு எஸ் பாலசுப்ரமணியம் அவர்களும், பணத்தகராறு அடமானம் தீர்வுகள் பற்றி திண்டிவனம் மத்தியஸ்தர் மற்றும் வழக்கறிஞரான திரு ஆர் நாகையா அவர்களும், தொழிலாளர் பிரச்சனை தீர்வுகள் பற்றி திண்டிவனம் மத்தியஸ்தர் மற்றும் வழக்கறிஞரான திரு பி ஆர் சிவசுப்ரமணியம் அவர்களும் உரையாற்றினார்கள். மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாய நீதிபதி திருமதி எம் தனலட்சுமி அவர்களும், திண்டிவனம் இரண்டாவது கூடுதல் மாவட்ட நீதிபதி மற்றும் மத்தியஸ்த நீதிபதியான செல்வி எஸ் மகாலட்சுமி அவர்களும், திண்டிவனம் முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிபதி மற்றும் மத்தியஸ்த சார்பு மையத்தின் தலைவர் மற்றும் மத்தியஸ்த நீதிபதியான திரு ஏ கே ரஹ்மான் அவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மத்தியஸ்தத்தின் சிறப்புகளை எடுத்துரைத்தார்கள். மேலும் திண்டிவனம் நீதித்துறை நடுவர் எண் இரண்டு திருமதி மாலதி அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். விழிப்புணர்வு பாடல் மற்றும் நாடகத்தை திண்டிவனம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிமன்ற ஊழியர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள்.
கோர்ட்டு தப்பிக்க முடியாது.
சொத்து கேசுக்கு நாற்பது வாய்தா, செக்கு கேசுக்கு ஐம்பதே வாய்தா.
படுபாவி, என் மேலே கேஸ் போட்டுக்கிறாவ. சொத்து கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டா பாக்க. அவன் சொத்துல பங்கே கொடுக்க, அப்பா பாத்துக்காதவங்க சொத்துல பங்கா?
அம்மா அம்மா கொஞ்சம் நிறுத்து உன் பொல.
மொளசூர் ஊராட்சி மன்ற செயலர் திரு டி திருமால் அவர்கள் நிகழ்ச்சியில் நன்றியுரை வழங்கினார். தேசிய கீதத்துடன் மத்தியஸ்த விழிப்புணர்வு முகாம் இனிதே நிறைவடைந்தது.